வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு அற்புதமான இந்த சிவராத்திரி நன்னாளில் நம்ம வந்திருக்கக்கூடியது வந்து இது வரைக்கும் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ பேர் எவ்வளோ சிவன் கோயில் போயிருப்பாங்க, ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு இறை அனுபவம் தான் சொல்லணும். Kanchipuram த்தில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் பல பேருக்கு தெரியாத சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இரவாஸ்தலம்னு சொல்லுவாங்க இந்த கோயிலுக்கு. பிறவாஸ்தலம், இரவாஸ்தலம் ரெண்டு எதிர் எதிர் கோயிலை பார்த்துருக்கோம். அதாவது மறுபிறப்பே வேண்டாம், இனிமேல் பிறக்கவே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நேரடியாக முக்தி அடைய நினைக்கிறவங்க வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான சிவன் கோயில். தொல்லியல் துறை கீழே வரக்கூடிய அற்புதமான சிவன் கோயில், ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பழமையான பல்லவ ராஜாக்களால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான சிவன் கோயிலை பேசிட்டு இருக்கோம். பிறவாஸ்தலம் சொல்லக்கூடியதாவது மேற்கொண்டு இந்த பிறவியே வேண்டாம், வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்பு ஆற்றேனே மைய அரணையே என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு ஐயானார் மீட்டிங் வந்து வினைப்பிறவி சாராமே அப்படின்னு மாணிக்கவாச சிவபுரம் சொல்லக்கூடிய வரிகள் தான் நினைவுக்கு வருது. அப்படி போதுமையா அந்த மானிட வாழ்க்கை இந்த சம்சார சாகரத்தை ஊறி திளைத்தோமே, இனிமே பிறவே வேண்டாம், பிறவே வேண்டாம், இறக்கவும் வேண்டாம், இறப்பும் வேண்டாம், பிறப்பு வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவில் மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வு முக்தி அடைய வேண்டுமா, இறைவன் திருவடியை பற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உரிய ஒரு திருக்கோவில் வந்து இந்த பிறவாஸ்தலம் சொல்லக்கூடிய சிவன் நல்ல ஒரு பெரிய ஒரு திருமேனியா நல்ல உயரமான இடத்துல இருக்கார். உள்ள வரப்பே பார்க்கக்கூடிய ஒரு தனி அழகான ஒரு சிறப்பு. அதை விட ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வருடம் ஒரு முறை, அதாவது சிவராத்திரி அன்னைக்கு மட்டுமே திறக்கக்கூடிய ஒரு கோவில். இன்னைக்கு வந்த கோயிலை தரிசனம் பண்ணா உண்மையிலே வாழ்க்கையில இப்ப பூர்வ ஜென்ம புண்ணியம் பேர் இருந்தால் மட்டும்தான் வந்திருக்க முடியும். அந்த நல்லூர் சொல்லக்கூடிய அந்த நல்வினை பயன் இருக்கிற காரணத்தினாலதான் இந்த ஒரு பிறவாஸ்தலத்துக்கு வந்து இறைவன் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு நேரே தாப்புல சரி பிறந்துட்டோம், இந்த மானிட வாழ்க்கையை வாழ வேண்டுமே, இந்த மாதிரி அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இந்த சம்சார சாகரத்தில் ஊறி துளைத்து மூழ்கி முத்தெடுத்து இப்ப ஏற்பட்ட துயரமான ஒரு நிலை இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த துயரங்களை மீண்டு வர வேண்டும், அல்லல்கள் ஒழிய வேண்டும், இன்ப துன்பங்கள் நீங்க வேண்டும், எண்ணங்கள் ஈடேற வேண்டும், வாழ்வு சிறக்க வேண்டும், அன்பின் வழி அறத்தின் வேண்டும் நன்றரில் ஒழுகி உலகம் முழுவதற்கு நாமும் வாழ்ந்து பிறகு வாழ வைக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய ஒரு நிலையிலே வாழ வேண்டும், சிறப்புற வாழ்வு அமைய வேண்டும், மரணமில்லாத வாழ்வு வேண்டும், நீண்ட ஆயுள் வேண்டும் என்று சொன்னால் இவருக்கு நேர் எத்தாப்புலரோடு கந்த இருக்கக்கூடிய இரவாஸ்தலம் அந்த இறைவனை தரிசித்தோம். இந்த பக்கம் முக்தி வேண்டக்கூடிய பிறவாஸ்தலம், அந்த பக்கம் வந்து இரவாஸ்தலம் சொல்லக்கூடிய மிருத்துஞ்சேஸ்வரரை பார்த்தோம். இங்க வந்து பிறவாச ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய இந்த இறைவனை பார்த்தோம். இந்த ரெண்டு எதிரெதிர் இருக்கக்கூடிய அற்புதமான சிவஸ்தலங்கள். Kanchipuram த்தில் எண்ணற்ற எத்தனை கோவில் இருந்தாலும் கூட இது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோயில் வந்து பார்த்தது மனதுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. இது வரைக்கும் வராதவங்க மேலும் வந்து பார்க்கணும் கேட்டுக்கிறேன். இது போன்ற பல சிறப்புகளுடைய மீண்டும் ஒரு ஆலயத்தோடு உங்களை தொடர்பு கொள்ளும் முறை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நண்பன் ஆ சங்கர். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு பைரவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். பைரவர்னாலே கால பைரவர் எல்லாரும் தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பைரவர் இருந்தால் கூட இங்கே நம்ம Sembakkam த்தில் ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு தரிசித்து அப்புறம் அங்கே பால திருப்பரந்துறை அன்னை ஆலயத்துக்கு போயிட்டு வந்திருக்கூடிய இடம் வந்து மகா கால பைரவருடைய கோயிலுக்கு வந்திருக்கோம். சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், 1000 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் இது. சோழர் காலத்து பைரவர் கோயில் இங்கே சிறப்பாக அங்கே சொல்லப்படுது. எல்லா வளர்பிறை தேய்பிறை அஷ்டமியில ரொம்ப சிறப்பான வழிபாடு நடக்குங்க. அதில் முக்கியமாக கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமியில் வந்து பெரும்படையில் போட்டு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுவாங்க. அது தவிர இந்த கோயில் இந்த பெரிய ஒரு தனி சிறப்புன்னு கேட்டீங்கன்னா வந்து வரப்பிரசாதியாக இருக்கார். முக்கியமாக சொல்ல போனால் யமனுடைய தம்பி வந்து சனீஸ்வர பகவான். அந்த சனீஸ்வர பகவான் யமன் வந்து கொஞ்சம் ஏளனம் பண்ணி பரிகாசம் பண்ணப்போ வருத்தப்பட்டு சனீஸ்வரன் அழுது தன்னுடைய தாயாராகிய சாயாதேவிட்ட முறையிடுறாரு. அப்படி முறையிடக்கூடிய நேரத்தில் அந்த தாயாராகிய சாயாதேவி சொல்றாங்க சனீஸ்வரனை, இங்க வந்து காலபைரவர் வழிபடு, உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லி. அதேபடி அவருடைய தாயார் சாயாதேவியுடைய அறிவுரைக்கு இணங்க சனீஸ்வரன் வந்து இங்க வந்து அந்த காலபைரவரை MahaKalaBhairavar வழிபட்டு அதுக்கப்புறம் அவர் நல்லா மிகப்பெரிய கீர்த்தி கிடைச்சது. நவகிரகங்களும் ஒரு பெரிய முக்கியமான கிரகமா அங்கீகரிக்கப்பட்டவர். அப்புறம் சிவனுடைய அடுத்தபடியே ஈஸ்வரனுக்கு ஈஸ்வரன் பட்டம் கிடைச்ச ஒரே தெய்வம் வந்து சனீஸ்வரன் தான். அப்படி சனீஸ்வரனுக்கு தன்னுடைய பெருமையை உணர்த்தி ஈஸ்வர பட்டம் வழங்கி சனீஸ்வரனுடைய பெருமையை உணர்த்திய மகாகால பைரவருடைய ஆலயத்து வந்திருக்கோம். அவர் வந்து உக்ரதேவதையா இருந்தாலும் வரப்பிரசாதி இருக்கிற காலத்துல கேட்டவரை கேட்டவரை அள்ளி வழங்கக்கூடியவர். சனீஸ்வரருக்கு அனுகிரகம் பண்றாருன்னா பாத்துங்கன்னா நம்ம எல்லாருக்கும் எப்பேற்பட்ட நல்லது நடக்கும். அதனால தொழில முன்னேற்றம், கடன் தொல்லை தீர்வது, நோய்கள் அகல்வது, குடும்பத்தில் ஒற்றுமை, அப்புறம் இந்த வாழ்வு சிறக்க, இம்மையிலும் மறுமையிலும் நல்ல ஒரு கதியை அடைவதற்கு, இன்புற்று வாழ்வதற்கு, இறைவனடி சேர்வதற்கு உற்ற உறுதுணையா இருக்கக்கூடிய இந்த காக்கும் கடவுளாகிய மகாகால பைரவர். அந்த மகாகால பைரவர் தரிசித்து அப்பேற்பட்ட ஒரு விசேஷம். ஏன்னா ஆயிரங்கான பழமையான பைரவர்கள் தனியாக கோயில் அமைச்சிருக்கிறது இந்த ஒரு இடத்துல இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட Sembakkam த்தில் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்புகள் வாய்ந்த அருள் மிகுந்த MahaKalaBhairavar தரிசித்து விட்டோம். இது போன்ற மேலும் பல சிறப்புகளை உடைய பிரிதொரு ஆலயத்திலிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நண்பன் ஆசங்கர். நன்றி, வணக்கம்.